அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அந்தல் அலீமுல் ஹக்கீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வஹாத்தமன் நபியீன் வஅலா ஆலிஹி வஅலி பைத்திஹி வஅஸ்வா அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். தித்திக்கும் செந்தமிழை தேன் சுவையை தெள்ளமுதை இடராமல் என்னாவில் இறைவா நீ தாவென உனை வேண்டி உனை வேண்டி துவக்குகிறேன். தனைத்தேறும் காயம் சுழலும் என்னாவினை தான் தொலைந்தால் தினைப்போதும் இங்கிரு காது கண்டாய் சிரம் தாழ் பணிந்து நினைப்போரை மேவி நினையாரை நீங்கி நிரம்பி நின்றாய் உன்னை போல் ஒருவன் உண்டோ என் இறைவா எனக்கு உற்றவனே. உற்றாரும் இல்லை உறவாரும் இல்லை இங்கு உன்னையன்றி மற்றாரும் என்னை வளர்ப்பதுண்டோ மறை தன்னை மிக. கற்றாலும் பாவம் கசந்தாலும் கேடுன்னை காண்பதற்கு வித்தார வாழ்வை தருவாய் எமக்கென்றும் என் மேலவனே. ஹலிமா முளைதனில் பால் அமுதுண்ட அகமதென்னும் புள்ளிமான் தமக்கு பிணையாக நின்றவர் தம்பொருட்டால் நிலையா உடம்பை இழந்தே உயிர் செல்லும் நேரத்தில் உன் கலிமாவை நெஞ்சுள் கலங்காமல் தா ஹக்கானவனே என்று பீரப்பா கேட்ட அதே பிரார்த்தனையை நானும் கேட்டு என் உரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன். மிக சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த விழாவினுடைய தலைவர் அவர்களே, புத்தகத்தை வெளியிடுவதற்காக வந்திருக்கக்கூடிய அன்பு பெருந்தகை முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் நம்முடைய வக்பு வாரியத்தினுடைய தலைவருமான அப்துல் ரஹ்மான் அவர்களே, இந்த நிகழ்ச்சியினுடைய தலைவர் அவர்களே, சுன்னத் சமாத் பேரியக்கத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ஷேக் அப்துல்லா ஜமாலி ஹசரத் அவர்களே, என்னுடைய அன்பு நண்பர் பா ஜெயக்குமார் அவர்களே, மேடையிலே வீற்றிருக்கின்ற பெரியோர்களே, இங்கே வருகை புரிந்திருக்கின்ற அழைப்பை ஏற்று பெரும் திரளாக வந்து கலந்திருக்கின்ற சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து என்று முகமனோடு நான் என் உரையை மீண்டும் துவக்க ஆசைப்படுகிறேன். மஹரூப் காக்கா அவர்களே, ஏன்னா மஹரூப் காக்கா சமீபத்தில் என்ன ரெண்டு மீட்டிங் பேச வச்சாங்க. பதினாறாம் தேதி ஆகஸ்ட்டு, முப்பது ஆகஸ்ட்டு, ரெண்டுலேயும் ரொம்ப ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை நீங்கள் பேச வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். சார், நல்ல வாய்ப்பு, அல்ஹம்துலில்லாஹ். இப்போ தக்கலை பீர் முகமது அப்பா அவர்களை பொறுத்தவரை அவர்கள் தமிழ் ரொம்ப ஆழமானது, அழகானது, உரசல் இல்லாதது, நெருடல் இல்லாதது, சொல்ல வேண்டிய விஷயங்களை மிக அழகாக சொல்வார்கள்.
எப்படி உலகத்தில் இப்படி உருவானோம் சிங்கி, அது தன் அப்பன் த நட்பிற்கு ஒப்பியதாலேயே சிங்கா. பாருங்க, ஒரு காதலை, ஒரு கணவனும் மனைவியும் சேருவதை ஒரு அழகான அந்த தமிழ், இது யாருக்கு வரும்னா இறைவனோடு ஒன்றித்தவர்களுக்கு தான் வரும். சாதாரணமாக எல்லாருக்கும் இந்த தமிழ் வராது. அப்பன் தன் நட்பிற்கு ஒப்பியதாலேயே சிங்கா. இங்கே அம்மாவை காட்டவே இல்லை பாருங்க, அது இன்டைரக்ட். அப்பன் தன் நட்பிற்கு, நட்பிற்கு யாரை ஒப்புவாங்க? அம்மாவை தானே ஒப்பணும், சரியா? அப்போ அம்மாவும் வாப்பாவும் நட்பில் இருந்ததுனால தான் நம்ம வந்தோங்கிறத சொல்கிறாங்க. நட்பிற்கு ஒப்பியதாலேயே சிங்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அதேமாதிரி வித்தார வாழ்வை தருவாய் எமக்கென்றும் என் மேல வினை. இந்த வித்தார வாழ்வுங்கிறது தமிழில் மிக உயர்வான ஒரு சொல். அது நம் புழக்கத்தில் இல்லாமல் போய்விட்டது. வித்தார வாழ்வுன்னா ஒரு அழியாத வாழ்க்கை, பெருவாழ்க்கை தருவாய் என்று இறைவன்கிட்ட கேட்குறாங்க. அப்போ இறைவன்கிட்ட கேட்க தெரிஞ்சிருக்கணும். அது மட்டும் இல்லை, அப்பா வந்து உயர்வானதை கேட்க சொல்லுகிறார்கள். உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளம், மற்றவை தள்ளினும் தள்ளாமை நீர்த்து என்று வள்ளுவர் சொன்னார். ஆனால் அப்பா கேட்கிறார்கள், அப்பா சொல்லுகிறார்கள், பொல்லா குபிர்களும் வரும் குற்றமும் பொருந்தா பிணி துன்பம் பல ஆபத்தும் நில்லா வறுமையும் மனச்சலிப்பும் நினைப்பும் மறப்பும் வந்து எதிராமல் எல்லா வினைகளும் முசீபத்துகளும் வந்து எங்களை அணுகாமல் காத்தருள்வாய். அல்லாஹ் உன்னை புகழ்ந்து உன்னோடு இருப்பேன், அடியேன் துவா பேர் ஈடேற்றுவாயே. என்ன அழகாக கேட்குறாங்க பாருங்க. எல்லா விஷயம் பொல்லா குபிர், முதல்ல குஃபிர் வரக்கூடாது. குஃபிர் வராமல் இருந்தால் எல்லாமே வந்துடும் இல்லையா? அப்போ முதல்ல குஃபிரை தான் முன்னுக்கு வைக்கிறாங்க. வரும் குற்றமும் பாருங்க, அழகாட்ட சொல்றாங்க. இப்போ செய்த குற்றம் மட்டும் அல்ல, எதிர்காலத்தில் நான் செய்ய போகின்ற குற்றம் கூட நீ மன்னிக்கணும். இறைவன்ட்டு அந்த உரிமை அவங்களுக்கு இருக்கு. வரும் குற்றமும் பொருந்தா பிணி, கேன்சர், அந்த இது டாக்டர் கைவிட்ட கேஸு, இந்த பிணிலாம் எனக்கு வரக்கூடாது. என்ன பிணி? லேசான காய்ச்சல், மண்டையடி, அது தீர்க்கக்கூடிய வைத்தியர்களால் பராமரிக்கக்கூடிய, வைத்தியர்களால் குணப்படுத்தக்கூடிய நோய், அது எவ்வளோ வரத்தானே செய்யும். அப்போ பொருந்தா பிணி துன்பம் பல ஆபத்து, விபத்து அதெல்லாம் வரக்கூடாது. பல ஆபத்து. நில்லா வறுமை, ஐயா ரப்பே எனக்கு வறுமை வந்துடக்கூடாது. அப்போ வறுமை, நில்லா வறுமை, நில்லா வறுமைனா வறுமை நிற்கக்கூடாது என்கிட்ட, அது ஓடியே போயிடணும். ஏன்னா நில்லா வறுமையும் மனச்சலிப்பு. ஒரு மனுஷனுக்கு எவ்வளோ இருந்தாலும் மனச்சலிப்பு இருந்தால் என்ன ஆகும்? பெரிய பணக்காரர் மனச்சலிப்பு நோ யூஸ், பெரிய அறிவாளி மனச்சலிப்பு நோ யூஸ். இப்படி ஒன்று ஒன்றா எடுத்து பாருங்க, மனச்சலிப்பு வரக்கூடாது. மனத்தில் ஒரு மாதிரி சலிப்பு தட்டக்கூடாது. எப்பவும் நம்ம இறைவனுடைய அந்த நினைவில் ஆனந்தமாக இருக்க தெரிய வேண்டும் என்பதை அப்பா இங்கே குறிப்பிடுகிறார். மனச்சலிப்பும் நினைப்பும் மறப்பும் வந்து ஈதிடாமல், இறைவா உன்னை நினைக்கிறதுல மறப்பு வந்துடக்கூடாது.
நினைப்பும் மறப்பும் வந்து எய்திடாமல் எல்லா வினைகளும் முசீபத்துகளும் வந்து எம்மை அணுகாமல் காத்தருள்வாய். அல்லாஹ் உன்னை புகழ்ந்து உன்னோடு இருப்பேன், அடியேன் துவா பேர் ஈடேற்றுவாயே. ஆத நபிக்கு அரசான தீனே. பாருங்க எவ்வளோ பெரிய விஷயத்தை சொல்ல போகிறாங்க. ஆத நபி பிறந்த உடனே அவங்களுக்கு அரசர் யாருங்க? ரப்பு தான், வேற யாரும் கிடையாது. ஆத நபிக்கு அரசான தீனே அடியேன் பயந்து உன்னோடு இருக்கிறேன். கீத மொழி தாவூது நபிக்கு இரும்பை கீழாக்கும் இதை நீ கொடுத்த பேர். ஒரு பெரிய ஹதீஸு, ஒரு வரலாற்று செய்தி. இரும்பை உருக்கிற தன்மையை அல்லாஹ் தாலா தாவூது நபிக்கு தான் கற்றுக் கொடுத்தான். இரும்பை கீழாக்கு விதம் நீ கொடுத்த பேரும் நாதர் சுலைமான் நபிக்களித்த நலமும் பெறுவான் ராஜம். உலகத்தை ஆண்ட நபியாரு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். அப்போ கேட்கறது எவ்வளோ பெருசு பத்தியலா? சின்ன சின்ன விஷயத்தை கேட்காதீங்க, நம்ம கற்றுக் கொடுக்குறாங்க. அப்போ சுலைமான் நபிக்களித்த நலவும் பெருவாழ்வும் ராஜதமும் ஏதும் அணுகாத யூசுப் நபிக்கு அளித்த, யூசுப் நபியை கிணத்துல தூக்கி போட்டு அவங்களுக்கு ஒன்றும் ஆகலை, அவங்கள எப்படியாவது தீர்த்துறன்னு நினைச்சாங்க சகோதரர்கள். ஆனால் அவர்கள் உயிர் அல்லாஹ் காப்பாற்றினான். அப்போ ஏதும் அணுகலை, அவங்களுக்கு கதியும் எல்லையற்ற கதியும் வாழ்வும். அவங்க பெரிய ராஜாங்கத்தை ஈஜிப்டே ஆண்டாங்க இல்லையா, அது அழகாக சொல்கிறாங்க தமிழில். கதியும் வாழ்வும் வேத நபி மிகராஜில் உன்னை விளங்க தெரிசங்க பாரு. இது பெரிய சுப்பீரியர், மிகப்பெரிய சுப்பீரியர். ரசூல்லாக்கு மெஹராஜி, நமக்கு தொழுக ஒரு மெஹராஜி, அஸ்ஸலாத்துல் மெஹராஜில் மோமினி. அப்போ இங்கே சொல்கிறாங்க ரசூல்லாக்கு நீ எப்படி ஒரு சந்திப்பு கொடுத்தி அதை எனக்கு கொடு. கேட்குறது ரப்பிட்டு இல்லைங்க, அது ஏன் நம்ம கஞ்சத்தனம் பண்ணணும்? அதுக்கப்புறம் சொல்கிறாங்க பாருங்க, நாதன் மொஹியுத்தீன் திருவுளமும். சுபான்லா. இதில் என்ன விஷயம்னா, ஹவுது நாயத்தின் உள்ள ஆட்டம் அசைவு கிடையாது. கப்பல் கவுந்துட்டா அல்ஹம்துலில்லா, கப்பல் மீண்டும் வந்துருச்சா அல்ஹம்துலில்லா, அசைவு இல்லை. அதான் நாதன் மொஹியத்தி எதுக்கும் அசையாத உள்ளம். நல் அப்புறம் பாருங்க, எல்லா ஒளிமாரையும் பிடிச்சாச்சு. நல்ல ஒளிமார்கள் பெருங்கிருத்தியம் நீதமுடம் எனக்கு அளிப்ப. ரப்பே நீ ஓர வஞ்சனை பண்ணக்கூடாது, இது உரிமை. நீ ஓர வஞ்சனை பண்ணக்கூடாது, நீதமாக எனக்கும் கொடு. நீ தானே என்ன படிச்சா, நீ தானே உலகத்துக்கு அனுப்பியிருக்க, எனக்கு இது கொடு அப்படின்னு ரப்புட்ட உரிமையோடு கேட்க நமக்கு சொல்லி தருகிறார்கள். ஆதி உனக்கு இணை இல்லாத கோவே அடியார் துவப்பேர் ஈடேற்றுவாயே. உனக்கு ஒரு ஈடு இணை இல்லப்பா. ஏன்னா உன்னுடைய அந்த தஜல்லியை எதுக்குள்ளே அடக்க முடியாது. நீ எல்லாவற்றையும் சூழ்ந்து விடுவாய், உன்னை எதுவும் சூழாது. அல்லாஹ் எல்லாவற்றையும் சூழ்ந்து அறிவான் குரான்ல ஒரு ஆயத்து இருக்கு. அப்போ எல்லாற்றையும் அவன் சூழ்ந்துருவான், அவனை யாருமே சூழ முடியாது. எல்லையற்றவன் என்பதை அப்பா இதில் சுட்டி காட்டுகிறார்கள். இந்த பொங்கி வரும் ஞான பேரூற்றில் இது போன்ற நிறைய விஷயங்கள் நான் சொல்லியிருக்கிறேன், எழுதியிருக்கிறேன். இறைவன் எனக்கு தந்தான். என்னுடைய பெற்றோர்கள், என்னுடைய உஸ்தாத் குறிப்பாக பீர் முகமது அப்பா மேல் வைத்த அந்த ஒரு நெருக்கம், ஒரு உணர்வு, இது நான் எழுதுவதற்கு ரொம்ப தயங்கி இருந்தேன். ஏன்னா இது வந்து அறுநூற்றி எண்பத்தாறு பாட்டு, ஒவ்வொரு பாட்டும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். ஒரு சில துவாக்கள் ஈஸியாக பண்ணிடலாம். ஏன்னா அப்போ நான் ஒரு நாள் தக்கலைக்கு போயிருந்தேன், ஜியாரத்துக்கு போயிருந்தேன். அப்போ இந்த தெ தெவிட்டாத ஆனந்தம் ஆழியஞானம் அறுபத்தி மூணு ஒரு ஆள் படிச்சுட்டு திருவிதாங்கோட்டுக்காரர் அங்கே வந்திருந்தார். அவர் நானும் மகரிப் தொழுதுட்டு கொஞ்சம் முடிஞ்ச உடனே என்ன அவர் அடையாளம் கண்டு கொண்டார். நீங்கள் தானே இதை எழுதுனீங்க, பின்னால் போட்டெல்லாம் இருக்குல்ல? ஆமாம், நான் தான் எழுதுனேன். ஆமாம், நீங்கள் ஏன் ஞான புகழ்ச்சிக்கு எழுதக்கூடாது அப்படின்னாரு. நான் சொன்னேன், அது அறுநூற்றி எண்பத்தாறு பாடல் கடுமையாக இருக்கும், நான் இப்போ சின்ன சின்ன இதான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இல்லைங்க, மற்ற பாடலை பற்றி சாமானிய மக்களுக்கு தெரியாது, ஞான புகழ்ச்சின்னா உடனே தெரியும். ஏன்னா அது வருஷம் வருஷம் அங்கே படிக்கிறாங்க. அதனால் ஞான புகழ்ச்சி பிரபலமானது, நீங்கள் ஏன் எழுதக்கூடாது அப்படின்னு மடக்கி சொல்கிறாரு. நான் சொன்னேன், அது ரொம்ப நீண்ட பாடல்கள், அறுநூற்றி எண்பத்தாறு பாடல்கள் அப்படின்றார். பகுதி பகுதியாக எழுதுங்க அவர் சொல்கிறாரு. அப்போ தான் எனக்கு ஒரு ஷாக்காச்சு. ஒரு மடக்கி மடக்கி நம்மள்ட்ட சொல்கிறத பார்த்தா அப்பாவோட இடத்துல நின்று சொல்கிறது வந்து நமக்கு ஒரு ஒரு அறிகுறியாக எனக்கு மனசில் ஒரு கிளிக் ஆச்சு. அதான் ஒரு ஒரு ஃப்ளாஷ் ஆச்சு. என்ன ஆச்சுன்னா, ஏதோ அப்பாவுடைய ஒரு அனுக்கிரகத்தில் தான் இவர் பேசுகிறாரு, நீ எழுதி எழுதி நம்மளை சொல்கிறாங்க அப்படின்ட்டு. அந்த இதில் அடுத்த நாள் தொடங்கினது தான் ஆறாறு கப்பால் அணு அணுவாய் வந்துலகிலுங்கிற இதுக்கு ஆரம்பித்தேன். ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷம் ஆச்சு இது முடிக்கிறதுக்கு. ஏன்னா அப்போ அப்பாவுடைய அந்த தூண்டுதல் அங்கே இருந்ததுனாலையும் அப்பாவுடைய ஒரு துவா நமக்கு இருந்ததுனாலையும் இதை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு எல்லாம் நமக்கு தந்தான். அதே மாதிரி இதில் இருக்குது, ஹலிமா முளைதனில் பால் அமுதுண்ட அகமது என்னும் ஹலிமத்துல் சாதியா அவர்களுடைய அவரை பற்றி பெருமையாக சொல்கிறார். ஏன்னா அவங்க சிறந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள். ரசூல்லா பாடு குடிச்சது சாதாரண அம்மாட்ட இல்லை, ஏன்னா பெரிய குடும்பத்தை சார்ந்தவர்கள். பால் அமுதுண்ட அகமது என்னும் புலிமான் தமக்கு பிணையாக நின்றவர் தம் பொருட்டால். இது ஒரு பெரிய வரலாற்றை ஒரே வரியில சொல்கிறாங்க. ஒரு மானுக்காக வேண்டி ரசூல்லா பிணை நின்றாங்க இல்லையா, அப்போ அந்த வரலாற்றை இங்கே சொல்கிறாங்க. அப்போ ஒரு புள்ளிமானுக்கு பிணையாக நின்றீர்களே, எனக்கு பிணையாக வரமாட்டீர்களா? ஈமான் கொண்டிருக்கமே, ஒரு மானுக்கு பிணையாக நின்றவர்கள் ஈமான் கொண்டவருக்கு பிணையாக வரமாட்டீங்களா? இன்ஷா அல்லாஹ் அவர்கள் வருவார்கள், சஃபாத் செய்வார்கள் ஈமான் கொண்டவர்களுக்கு என்பது பீரப்பா இங்கே மறைமுகமாக நம்ம சுட்டி சுட்டி காட்டுகிறார்கள். ஏன்னா நிலையா உடம்பை இழந்தே உயிர் செல்லும் நேரத்தில் உன் கலிமாவை நெஞ்சுள் கலங்காமல் தா. இதுதாங்க துவா. ஏன்னா உடம்பு நிலைக்கல, குழந்தையா இருந்தோம், இப்படி வளர்ந்தோம், சிறுவனானோம், வாலிபமானோம், வயோதிகமாகி கடைசியில் அது நம்மளை அந்த உலகத்தை விட்டு நிலையாமல் போயிடுது. அது நிலையா உடம்பு ஒரு ஒரு லெவலில் அது நிற்கலை. அப்போ அந்த உடலை விட்டு ஒரு நாள் உயிர் பிரிஞ்சு போயிடும். சரியா? நிலையா உடம்பை இழந்தே உயிர் செல்லும் நேரத்தில் உன் கலிமாவை நெஞ்சில் கலங்காமல் தா. நீ ஒருவன் என்றும் முகமது அவர் தூதர் என்றும் அந்த எண்ணம் என்கிட்ட இருக்கணும்.
கலங்காமல் தா ஹக்கானவன் என்று சொல்கிறார்கள். இது போன்ற இந்த பொங்கி வரும் ஞான பேரூற்றில் அதிகமான விஷயங்களை நான் சொல்லி எழுதி அதை நூற்றி இருபத்தஞ்சி பாடல்களுக்கு விளக்கங்கள் எழுதியிருக்கிறேன். ஆதம் பெரும் மக்களில் எல்லோரும் எம்மை அன்பு கொண்டே வேத நபி இரசூல் உம்மத்தாக்கும் வந்த வெகுநன்றிக்கு பாதங்கள் மேலும் சிரம் கீழுமாய் பத்து நூறாயிரம் ஆண்டுகள் ஓதி தவம் செய்தாலும் போதாதாம் அன்று உகந்ததற்கே. எவ்வளோ அழகாக சொல்கிறாங்க பாருங்க. ஆதம் பெருமக்கள் எவ்வளவோ மக்கள் இந்த உலகத்தில் தோன்றார்கள். ஆதமுடைய மக்கள் அவர்கள் எங்களை நீ இஸ்லாத்தில் பறக்க வச்சிடலாம். ஆதம் பெரும் மக்கள் எல்லோரும் இங்கு அது ஒரு உண்டு தனிப்பட்ட பிரியம். அதாவது அல்லாஹ்க்கு ரஹ்மான் ரஹீம் என்ற ரெண்டு குணங்கள் இருக்குது இல்லை? இந்த ரஹ்மான்ங்கிறது எல்லாருக்கும் உள்ளது, ரஹீம்ங்கிறது தனிப்பட்ட பிரியம். அதே அங்கே அப்பா சொல்லுகிறார்கள். ஆதம் பெரும் மக்களில் எல்லோரும் அன்பு கொண்டே நம்மள்ட்ட அன்பு கொண்டிருக்காப்புல அல்லாஹ். வேத இரசூல் நபி உம்மத்தாக்கும் வந்த வெகு நன்றிக்கு ரசூல்லோட உம்மத்தா பிறக்க வச்சிய அந்த ஒரு நன்றி. பாதம் மேலும் தலை கீழுமாய் பத்து நூறாயிரம் ஆண்டுகள் ஓதி தவம் செய்தாலும் போதாதம் அன்று உகந்ததற்கே அப்படின்னு அது சொல்கிறாங்க. அது நிறைய விஷயங்கள் இருக்குது, இன்ஷா அல்லாஹ் அதை நம்ம பார்ப்போம். அதே மாதிரி தெவிட்டாத ஆனந்தம் பதினாறு, தீன் தீன் முஹம்மது தீனே தீனங்கள் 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 தீனே என்று பாடக்கூடிய பாடல். இன்னும் இதில் பதினாறு பயிற்சி முறைகளும் அதை பற்றிய ரகசியங்களும் இதில் இருக்குது. அது போன்று பார்த்தீங்கன்னா இது பொங்கி வர ஆழியஞானம் அறுபத்தி மூணு, இது குறவு கு சிங்கி சிங்கா பாடல், குரத்தி குறவஞ்சி, இது குறவஞ்சின்னு சொல்லுவாங்க, இது பாடியிருக்கேன். இந்த நூல்களை எல்லாம் நம்முடைய இங்கே வர வேண்டியவர்கள் யார்? நம்ம கேரளத்து சூஃபி ஹாஜி ஷேக் முகமது பாவா உஸ்தாத் தங்கள் மலப்புறத்திலே வேளாஞ்சேரியை சார்ந்தவர்கள். அவர்கள் இந்த நூலை படித்துவிட்டு எனக்கு அறிமுகமானார்கள். தக்கலையில் வாங்கி படிச்சிருக்காங்க. உடனே அவர் சொன்னார்கள், நான் உங்களை சந்திக்கணுமே அப்படின்னாங்க. நான் சொன்னேன், கொரோனாவாக இருக்குது பாவா, நீங்கள் மெதுவாக வாங்க. இல்லைங்க இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சர்டிஃபிகேட்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க வீட்டுக்கு. ஏன்னா இதை பற்றி கலந்து பேசி அவர்கள் ஆழிய ஞானம் அறுபத்தி மூணு அதே பெயரில் வெளியிட்டார்கள், மலையாளத்தில் மொழிபெயர்த்து. இப்போ இதை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து கொண்டு இருக்கிறார்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா தெவிட்டாத ஆனந்தம் பதினாறு, அதையும் அவர்கள் அதே பேரில் தெவிட்டாத ஆனந்தம் சாரி தெவிட்டாத ஆனந்தம் பதினாறு அதே பேரில் வெளியிட்டிருக்காங்க. தெவிட்டாத ஆனந்தம் பதினாறு. நான் தினத்தந்தியில் எழுதிய ஆன்மீக கட்டுரைகள், நம்ம மாதத்தில் ஒரு கட்டுரை எழுதுவோம் இல்லையா, அதை தொகுத்து நான் நல்லவற்றே நாடுங்கள் என்று தமிழிலே போட்டிருந்தேன். அவர்களுக்கு அது ரொம்ப பிடிச்சி போய் அவர்கள் வந்து இருதய வெளிச்சம் என்று தலைப்பிட்டு இதை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த ஞான புகழ்ச்சிகளுடைய பொங்கி வரும் ஞான பேரிட்டையும் நான் சுவாசத்தை பற்றி சர ஞான சரக்கலை திருமெஞ்ஞான சரநூல் என்றதையும் மொழிபெயர்த்து எளிதாகிவிட்டது, பிரிண்டிங்கில் இருக்கிறது, அதை அவர்கள் மொழிபெயர்த்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி அவர்கள் இந்த அப்பாவின் ஞானம் எங் மக்களுக்கும் கிடைக்கணும்.
அவருடைய ஆர்வத்தை பாருங்கள், கேரளா மக்களுக்கு அது போகணும்னு சொல்லிட்டு இவ்வளோ அழகாக அவர்கள் அதை செய்திருக்கிறார்கள், பாராட்டுக்குரியது. அது போ அது மட்டுமல்ல, இந்த ஒரு முயற்சியில் எனக்கு மிகுந்த ஒத்துழைப்பு ஒத்தாசையாக இருந்தவர்களை நான் இங்கு நினைவு கூற விரும்புகிறேன். ஃபஸ்ட்டு ஃபசா பசாரத்து இலியாஸ் காக்கா முத முத ஒரு நூலை, இந்த நூலை போய் நான் அவங்கள்ட்ட கேட்கும்போது அவங்க பார்த்தாங்க, இது ரொம்ப நல்லா இருக்குது, கண்டிப்பாக நான் வெளியிடுறேன்னாங்க. அந்த நேரத்தில் அவங்களுக்கு நான் ஒரு பைசா கூட கொடுக்கல, அவங்களே எல்லாம் பிரிண்டிங்க, அதை நான் சேல்ஸ் பண்ணி கொடுத்தேன். அதுக்கப்புறம் நம்ம நான் ரொட்டீனாக அவங்களுக்கு பேமெண்ட் பண்ணிக்கிட்டு வாங்கிக்கிட்டு இருந்தேன். சரியா? அதனால் அவங்கள முதல்ல நான் நன்றியோடு நினைவு கூறுகிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா உமருதீன் காக்கா, நசருதீன் காக்கா, உமருதீன் காக்கா, இவங்கெல்லாம் வந்து ஏதாவது எனக்கு சிரமம்னா அந்த அந்த குறிப்பால் அறிஞ்சு நமக்கு உதவிடுவாங்க. நான் யார்கிட்ட போய் தாங்கன்னு கேட்குறது இல்லைல்ல, அவங்களுக்கு தெரியும். அப்போ ஏதோ சிக்கலில் இருக்காங்க, இதை வச்சுக்கிடுங்க, அப்புறமா கொடுங்க, அது திருப்பி கொடுத்தாலும் வாங்க மாட்டாங்க. அது அவங்களுடைய பெருந்தன்மை இன்ஷா அல்லாஹ். அது அதே மாதிரி திருப்பூரில் இருந்த அமானுல்லா அவர்கள், திருவையாறிலிருந்து எனக்கு முகநூல் மாலாக நட்பு ஏற்பட்ட முகமது பந்தரை சேர்ந்த ஜனாப் ஹபீபுர் ரஹ்மான் அவர்கள் ரொம்ப நல்ல மனுஷன். எனக்கு அறிமுகமே இல்லை. என் நூலை படித்து விட்டு உங்களுக்கு என்ன உதவினான்னு கேளுங்கங்குவாங்க. நீங்கள் சொன்னதே பெரும் பாக்கியம். இருந்தாலும் அவர்கள் நீங்கள் நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லி அவங்க உதவி செய்திருக்காங்க. அதே மாதிரி தென்காசி சேர்ந்த அகமது ஷா, அகமது ஷா தென்காசி அப்பா பிறந்த ஊர், அவங்களும் நமக்கு ஒரு பெரிய உதவி செய்திருக்கிறார்கள். சிங்கப்பூர் காஜா மொஹிதீன், அப்புறம் தெங்கா தெங்காஞ்சர் ஏர்வாடியைச் சேர்ந்த ரியாஸ், அவர் இப்போ லண்டனில் இருக்கிறார். அப்புறம் சூப்பி ஷேக் முகமது பாவா உசத்தங்கள்லாம் சொன்னோம்ல, அவங்க எந்த நூலை நான் கேரளாவில் வெளியிடுவேன் அப்படின்னு அது வெளியிட்டு அதுக்குள்ளே ஹதியாக தருவாங்க. அப்போ அது எனக்கு உதவியாக இருக்குல்ல, ஏன்னா அந்த மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னுடைய ஹூ கூனி காஜா மாமான்னு ஆறாம் நாலாவது தடவை சேர்ந்தவர்கள் கூனி மாமா அவர்கள் எனக்கு ரொம்ப உற்சாகம் ஊட்டுவார்கள். நான் அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி சொல்லும்போது ரொம்ப நல்லா இருக்குது, இது நூலாக எழுதுங்க அப்படின்னு அவர்கள். அப்புறம் வந்து மதுரையைச் சேர்ந்த வீனஸ் அலி அவர்கள், அப்புறம் ஈத்தாமொழியைச் சேர்ந்த அஸ்கர் அவர்கள், லாயத்தைச் சேர்ந்த ஆசிப் அவர்கள், இன்னும் நம்முடைய அப்துல் காதர் அண்ணன் அவர்கள். நான் சென்னைக்கு வந்தால் என்னை அவரே வரவேற்பார், அவரே தங்க வைப்பார், எல்லாம் பண்ணுவாங்க. நான் எப்போது என் சகோதரி வீட்டுக்கும் போயிடுவேன். அப்புறம் நம்ம அந்த செய்யக்கூடிய இந்த இது விஷயத்தை அவர்கள் ஆதரவு தரக்கூடியவராக இருக்கிறார்கள். அல்ஹாஜ் இந்த நிகழ்ச்சி இவ்வளோ சிறப்பாக நடக்கிறதுக்கு என்ன என்ன அது அது எப்படியா நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக நானும் அவளை இதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். மெட்ராஸில் வெளியிடணும் வெளியிடணும் வெளியிடணும்னு ஆ பேசிக்கிட்டு இருக்கோம். அப்போ வந்து அசரத்து திடீர்னு நான் சொன்னேன் இந்த மாதிரி செய்யலாமா அப்படின்னு, தாராளமாக செய்யலாமா அப்படி சொல்லிட்டு மிக சிறப்பாக, அது நான் அங்கே வரவே இல்லை, இன்னைக்கு காலையில் தான் வந்து இறங்கினேன். ரொம்ப அழகாக எல்லாம் செஞ்சு இவ்வளோ பெரிய தலைவர்களெல்லாம் அழைச்சி, ஏன்னா இந்த இந்த பீரப்பாக்கு இவ்வளோ பெரிய ஒரு சங்கைப்படுத்தியது பெரிய விஷயம். அத்தகைய அவர் என்னுடைய அன்புக்கினிய கெழுந்தகை ஜனாப் அல்ஹாஜ் அல் ஹாஃபில் டிஎஸ்சி அபுத்தாஹிர் மகளரி ஃபஹிமி அவர்களை நான் நெஞ்சார நினைத்து வாழ்த்து நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதேமாதிரி அந்த ட்ரஸ்ட்டு ஹமீதியா பப் பப்ளிஷர் நடத்துகிற அது அந்த அமைப்பு மூலமாக அவங்க தான் அதில் சக்கரமாக நின்று சொல்லக்கூடிய ஆள். சரியா? அப்படி நடத்தி தந்ததற்காகவும் இங்கே நீங்களெல்லாம் வந்து சிறப்பித்தமைக்காகவும் எனக்கு எனது மனதான நன்றியை தெரிவித்து, அப்பா சொல்கிறார்கள், இருந்தவர் கேட்டவர், அப்பா சொல் இருந்தவர் கேட்டவர் எடுத்தவர் படித்தவர் வாழி, இருந்தவர் கேட்டவர் வாழி, எடுத்தவர் படித்தவர் வாழி, அறிந்தோரை அறிந்தவர் தம்மை ஆதரித்தோர் வாழி. என்ன அழகான வார்த்தை இது. வந்து திருநெறி நிறத்தில் அப்பா சொல்கிறாங்க, எனக்காக வேண்டி யார் என்ன செஞ்சாலும் அவங்கள அல்லாஹ் வாழோ வாழ்வாங்கு வாழச் செய்வான் என்று சொல்கிறார்கள். இந்த வாய்ப்பை நல்கிய இந்த நம்முடைய ஃபஹீமியா ட்ரஸ்ட் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.